Hi friends, welcome to my channel. Murungakkai kothu paruppu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 100 கிராம்ஸ் துவரம் paruppu, 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கார்லிக், உப்பு, மஞ்சத்தூள் 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். 4 விசில்லையே paruppu நல்லா குக் ஆகிருக்கும். ஓவர் குக் ஆகக்கூடாது. இன்னொரு பேனில் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, சீரகம், கார்லிக், கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 7 to 8 pieces சின்ன வெங்காயம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளியோட ரேஷியோ அதிகமாக இருக்கணும். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். மசாலா ஐட்டம்ஸ் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டானா போதும். கொஞ்சம் முழுசு முழுசாக தான் தெரியும். இந்த அளவு இருந்தால் போதும். கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயும் சேர்த்துருக்கேன். மசாலா ஐட்டம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கிட்டேன். முருங்கைக்காய் குக் ஆகிறதுக்கு ஒரு பவுல் தண்ணி சேர்த்து 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணியிருக்கேன். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா முருங்கைக்காய் நல்லா குக் ஆகிருக்கும். பார்த்தாலே தெரியுது முருங்கைக்காய் நல்லா சாஃப்டாக இருக்குது. நமக்கு முழுசாக தெரிஞ்ச தக்காளி வெங்காயம் கூட நல்லா சாஃப்டாக இருக்குது. வேக வச்ச பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். paruppu நல்லா முழுசாக தான் தெரியுது, ஆனால் நல்லா குக் ஆகிருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் குக் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஃபஸ்ட்டு பபுள் வந்த உடனேயே கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கொத்தமல்லியும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப.